அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள், பரம ஏழையையும் குபேரனாக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட பொருள் என்ன, இந்த சனிக்கிழமை அன்று ஏன் நாம் பெருமாளை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாட்கள். நம்மளுக்கு புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பான வழிபாடுகள் நாம் செய்வோம். ஆனாலும் வாரம் வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை அன்றும் நாம் பெருமாளை தாராளமாக வழிபாடுகள் செய்யலாம். பொதுவாக பெருமாளை நாம் எதுக்கு வழிபாடு செய்வோம்? நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழணும் அப்படிங்கிறதுக்காக நாம் பெருமாள் வழிபாடு செய்வோம். வசதி இருக்கிறவங்க திருப்பதி போயிட்டு வருவாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா கூட வருடத்தில் ஒரு முறையேனும் திருப்பதி சென்று வருவதற்கு முயற்சி செய்யுங்கள். அது ரொம்ப கட்டாயம். ஒன்றுமே ரொம்ப முடியலையா, உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்து பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. பரம ஏழையையும் கோடீஸ்வரனாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஏன் பெருமாளுக்கு இந்த சனிக்கிழமை ரொம்ப விசேஷமானதாக இருக்குது அப்படின்னா, சனிக்கிழமை ரொம்ப ஆவாத நாட்கள். இது சனீஸ்வர பகவானுக்குரிய நாள். இந்த நாள்ல நாம எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்களிடையே பரவியதன் காரணமாக சனீஸ்வர பகவான் பெருமாள் கிட்ட கேட்டதற்கிணங்க உங்களுடைய வழிபாடு இந்த சனிக்கிழமை அன்று நடந்தது அப்படின்னா எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியமா இருக்கும் அப்படின்னு சனீஸ்வர பகவானே பெருமாள் கிட்ட கேட்டு, சரி சனிக்கிழமையே என்னை வழிபாடு செய்பவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும்னு சொன்ன நாள். அதனால ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நாம பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம ஜாதகத்துல சனி தோஷம், சனி திசை, இல்லை ஏழரை சனி நடக்குது, கண்டகச்சனி, பாதச்சனி அப்படின்னு உங்க ஜாதகத்துல எந்த சனி திசை நடந்தாலும் சரிங்க, கண்டிப்பா பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் பொழுது இந்த சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சனிக்கிழமையில பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லையும் நீங்கும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு செல்வத்தை வாரி வழங்குவார். ஏன் அப்படின்னா நாம ஒவ்வொரு சனிக்கிழமையுமே பெருமாள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. இந்த பெருமாள் வழிபாடு செய்யறவங்க வந்து சூட்சமமான முறையில வழிபாடு செய்வாங்க. அவ்வளவு சீக்கிரத்துல பெருமாள் வழிபாட்டுல இருக்கக்கூடிய சூட்சமங்களை வந்து சொல்லவே மாட்டாங்க. நீங்க சிவன் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா உட்கார்ந்துட்டு, நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பெருமாள் கோவிலுக்கு போகும் பொழுது மட்டும்தான் நாம உட்காராம அப்படியே அவர் கொடுக்கக்கூடிய செல்வத்தை நேரா வீட்டுக்கு வந்து நம்ம வந்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா உட்கார மாட்டாங்க. நிறைய பேரை நீங்க பாருங்களேன், அங்க போய் உட்கார மாட்டாங்க. அதை உட்கார்றது தெரியாதவங்க உட்காருவாங்க. அவர் கொடுக்கக்கூடிய வரத்தையும் செல்வத்தையும் சிந்தாமல் சிதறாமல் வேற எங்கேயுமே போகாம நேரா வீட்டுக்கு வந்துருவாங்க. பெருமாள் வழிபாடு செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். ஒவ்வொரு சனிக்கிழமை அன்றும் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்க வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். அதற்கு அடுத்தது கோவிலில் எப்படி நாம வழிபாடு செய்யணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ எங்களால் கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, நாங்கள் வேலைக்கு போகிறோம், சண்டே ஒரு நாள் மட்டும்தான் லீவு, சனிக்கிழமை எங்களால் கோயிலுக்கு போகிறதுக்கு சான்ஸ் கிடையாது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு துளசி மாலை வாங்கி சாத்துங்க. சாத்திட்டு நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். அதுவும் மாவிளக்கு தீபம். நீங்க வீட்டில் ஏத்துறீங்க அப்படின்னா மாவு, நெய், சர்க்கரை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு மாவிளக்கை வந்து அந்த விளக்கு மாதிரி செஞ்சு அதில் வந்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுவாங்க. இது மாவிளக்கு. இது புரட்டாசி சனிக்கிழமையில ஏற்றுவது மிக மிக சிறப்பானது. அப்பதான் ஏற்றணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. நம்மளுக்கு எப்பெல்லாம் பெருமாளுடைய அனுகிரகம் தேவை, பெருமாளினுடைய அருள் தேவைப்படுகிறதோ அந்த நேரத்தில் எல்லாம் இந்த மாவிளக்கு தீபம் வந்து ஏற்றலாம். நீங்க இந்த மாவிளக்கு தீபத்தை ஏத்திட்டு பெருமாளுக்கு துளசி மாலைகள் சாத்திட்டு இந்த மாவிளக்கு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு தாமரை பூக்கள், ஏன்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தது தாமரை பூ, அதனால தாமரை பூ வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து நெய் நல்ல பசு நெய்யா வாங்கிக்கோங்க. சுத்தமான பசு நெய்யான்னு பார்த்து வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. பசு நெய் அப்படி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல வெண்ணெய் இருந்தாலும் வெண்ணெயும் ஒரு பவுல்ல வந்து நீங்க அதை அப்படியே ஊற்றி பிரசாதமாகவும் நீங்க அதை வச்சிருங்க. வச்சுட்டு இந்த தாமரை பூக்களை மகாலட்சுமி படமும் நீங்க வச்சிருக்கீங்கன்னா அதுக்கும் வைக்கலாம், பெருமாள் படத்துக்கும் வச்சுக்கலாம். நிறைய கிடைக்கிதுன்னா அர்ச்சனை செய்வதற்கும் அந்த தாமரை இதழ்களை வந்து வச்சுக்கோங்க. அதுல வந்து ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி அர்ச்சனை செய்த பிறகு மனதார பெருமாள் கிட்ட உங்களுடைய பிரார்த்தனைய பண்ணிட்டு அதற்கப்புறம் தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இது கோவிலுக்கு போக முடியாது, நாங்கள் வீட்டில் தான் செய்ய முடியும் அப்படிங்கிறவங்களுக்காக இந்த மாதிரி. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு டைம்லாம் இருக்குதுமா, இல்லை நான் வேலைக்கு போனால் கூட மாலை நேரத்தில் கூட நான் சீக்கிரமாக வந்துடுவேன், அப்போ கூட என்னால் கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா கூட பரவாயில்ல. மொத்தத்தில் நம்ம சனிக்கிழமை அன்று இந்த ஒரு பொருளை வந்து பெருமாள் கோவிலுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். பெருமாள் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே துளசி மாலைகள் வந்து விற்பாங்க. அதை வாங்கிட்டு போய் துளசி மாலை சாத்திட்டு பசு நெய் வாங்கிட்டு போய் உங்கள் வசதிக்கு ஏற்ப 1/4 லிட்ரு, அரை லிட்ரு, 1 லிட்ரு அப்படின்னு உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் வாங்கி கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பூஜைக்கு அதை பயன்படுத்திப்பாங்க. இப்படி எத்தனை வாரம் செய்யணும்னா 7 வாரம். ஏழுமலையானுக்கு 7 வாரம் சனிக்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு இந்த நெய் தானம் செய்பவர்கள் வாழ்க்கையில் சகல செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நெய் அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படக்கூடியது. ஏன்னா மகாலட்சுமி 108 பொருட்கள்ல வாசம் செய்யறாங்க. அதுல ஒண்ணு இந்த நெய். அப்ப இந்த நெய் வந்து கோமாதாவிடம் இருந்து தான் கிடைக்குது. அப்போ பசு நெய் நாம வாங்கி தானம் செய்யும் பொழுது நம்ம வீட்டுல சகல விதமான செல்வங்களும் வந்து சேரும். வாரி வாரி வழங்குவார் பெருமாள். அதனால கண்டிப்பா இதை ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. 7 வாரங்கள் நீங்க இதை செய்து முடிப்பதற்குள் உங்க வாழ்க்கையிலையும் பொருளாதார நிலையிலையும் வருமானத்திலையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து நீங்க கண்கூடாக பார்க்கலாம். ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதே மாதிரி அங்கு வந்து ஆஞ்சநேயர் இருப்பாங்க. நீங்க இப்ப பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா அங்க ஆஞ்சநேயர் கோவில் இருக்கும். அங்க வந்து நீங்க வெண்ணெய் வாங்கி சாற்றுவது, வெற்றிலை மாலை வாங்கி போட்டு சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருவதும் கூடுதல் பலன்களை அளிக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு 7 சனிக்கிழமை இது மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க கூட ஒரு படி மேல நீங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்கு பெருமாள் நிச்சயம் அருள் புரிவார். நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.